ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் ஃபஸ்ட் டைம் வந்து இங்கே வந்து audition பண்ணுறாங்க. ஸோ எல்லாருமே வந்து இதில் பார்ட்டிசிபேட்.
வித்தியாசமாக இருக்குது. நாங்கள் இங்கே வந்துட்டு கடந்த ஐந்து வருடங்களாக வந்து நடக்கக்கூடிய ரியா ரியாலிட்டி ஷோவில் எல்லாத்துலேயுமே.
இதுவரை இல்லாத உறவிது, இதயத்தை துண்டாக்கும் கனவிது, மனதினை மண்ணோடு புதைத்திடும் பெண்ணை நம்பாதே.
போகாதே போகாதே, நீ இருந்தால் நான் இருப்பேன். போகாதே போகாதே.
Uthayan வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் எங்கே நின்று கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால் யாழ்ப்பாணத்திலே அமைந்திருக்கின்ற டில்கோ ஹோட்டலிலே தான் நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். இங்கே என்ன நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பது தொடர்பாக ஏற்கனவே உங்கள் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். ஆம், தென்னிந்திய மிக பிரபல்யமான தொலைக்காட்சியான ஜீ தமிழ் தொலைக்காட்சியினுடைய saregamapa சீசன் ஃபோர் சீனியர்ஸுக்குரிய ஆரம்ப தெரிவு நிகழ்ச்சி தான் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த போட்டியிலே பங்கு பெற்றுவதற்காக பல்வேறு இளைஞர் யுவதிகள் என பலர் இங்கே வந்திருக்கிறார்கள். நாங்கள் நேரிலே சென்று உள்ளே என்னென்ன விடயங்கள் நடக்கின்றது, எவ்வாறாக அந்த போட்டிகள் தெரிவு சுற்றுக்கள் இடம்பெறுகின்றன என்பது தொடர்பாக நாங்கள் பார்க்கலாம். வாருங்கள். தற்பொழுது இங்கே போட்டிகள் வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இங்கே பல்வேறு போட்டியாளர்கள் வந்து போட்டிக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த போட்டிகளுக்கான தெரிவுகள் மேலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. வாருங்கள், நாங்கள் சென்று அங்கே எவ்வாறு போட்டிகள் இடம்பெறுகின்றன, தெரிவுகள் எப்படி இருக்கின்றது என்பது தொடர்பாக பார்க்கலாம். இங்கே போட்டிகளுக்காக போட்டியாளர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். பிரத்யேகமான ஒரு இடத்திலே போட்டிகள் வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இங்கே பலதரப்பட்ட இடங்களிலும் இருந்து பல்வேறு போட்டியாளர்கள் வந்து கலந்து கொண்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.
சீத்தமிழினுடைய saregamapa சீசன் ஃபோர் சீனியர்ஸுக்கான தெரிவு சுற்று வந்து இங்கே இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. அங்கே உள்ளே போட்டிகள் இடம்பெறும் போது அங்கே போட்டிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இடத்தினை நாங்கள் நேரில் சென்று பார்வையிட முடியாத நிலைமை காணப்படுகிறது. இங்கே வந்து போட்டி போட்டியில் பங்கு பற்றிய போட்டியாளர்கள் இருவர் இருக்கிறார்கள். அவர்களிடம் நாங்கள் கேட்டு தெரிந்து கொள்வோம் எவ்வாறான போட்டிகள் அங்கே இடம்பெறுகிறது, நடுவர்களுடைய தெரிவுகள் எவ்வாறு இருக்கின்றது என்பது தொடர்பான விடயங்களை போட்டியிலே கலந்துவிட்டு வந்திருக்கின்ற போட்டியாளர்களிடம் நாங்கள் கேட்டு தெரிந்து கொள்வோம். வணக்கம்.
வணக்கம்.
நீங்க போட்டியில பங்கு பெற்றிட்டு வந்திருக்கிறீங்க, எவ்வாறான அனுபவமாக இருக்குது இந்த அனுபவம்?
வித்தியாசமாக இருக்குது. நாங்கள் இங்கே வந்துட்டு கடந்த ஐந்து வருடங்களாக வந்து நடக்கக்கூடிய ரியா ரியாலிட்டி ஷோவில் எல்லாத்துலேயுமே வந்துட்டு நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி கொண்டு இருக்கிறோம் தொடர்ந்து.
ம்
ஸோ அதோட ஒப்படைகளை வந்து பார்த்தோம்னா இங்கே நல்ல நேர்த்தியான முறையில் வந்து எல்லா விஷயமே கையாண்டு இருக்கிறாங்க.
ம்
முதலே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் வந்து குரல் தேர்வு ஒன்றுக்கு வந்து ஒரு வீடியோ ஒன்று அனுப்பினாங்க. அப்போ அந்த வீடியோவில் செலக்ட் பண்ணப்பட்டார்கள் வந்து இரண்டாம் கட்ட குரல் தேர்வு மாதிரியும், அந்த வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்பாதாக்களுக்கு இதுதான் வந்து முதலாம் கட்ட குரல் தேர்வு மாதிரியும் வந்துட்டு அதை தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கணும்.
ம் ம்
எங்கள்கிட்ட வந்துட்டு இந்தியாவிலேருந்து ரெண்டு ஜட்ஜஸ் வந்திருக்கணும் இங்கே. அவங்க வந்துட்டு எங்கள்கிட்ட வந்து வித்தியாசம் வித்தியாசமாக இப்போ ஃபோக், கிளாசிக் அந்த மாதிரி வித்தியாசம் வித்தியாசமான ஜோனர்ஸில் வந்து பாட்டு கேட்குறாங்க.
ம் இந்தியாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய நடுவர்கள் வந்து யார் என்பது உங்களுக்கு தெரியுமா?
எங்களுக்கு அது சரியாக தெரிஞ்சதில்லை.
எந்த அடிப்படையிலே வந்து அங்கே தெரிவுகள் வந்து இடம்பெறுகிறது அல்லது அந்த பாட்டுகளுடைய முறைகள் வந்து எவ்வாறாக அங்கு பின்பற்றப்படுகின்றது என்பது தொடர்பாக சொல்லுங்க.
இப்போ வந்து இந்த சுற்றில் வந்து அவ்வளோவா இப்போ எதிர்பார்க்கல. அவையில் தனி எதிர்பார்க்குற வந்து எங்களை இப்போ ஒரு ரெண்டு மூணு ஜேனரில் எங்களால் பாடக்கூடிய மாதிரி இருக்குது. எங்களோட வாய்ஸ் எப்படி இருக்குது, அது ஓகே இருந்தால் அடுத்த கட்டத்தை செலக்ட் பண்ணலாம்ன்றக்காக இப்போ பேசிக்காக அந்த லெவலில் தான் பார்த்து கொண்டிருக்கணும்.
ம்
அந்த வகையில் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு கூப்பிட்றேன்னு சொல்லி சொல்லியிருக்கணும்.
ம்
கூப்பிட்டா தான் தெரியும்.
அப்ப இதுல தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கான முடிவுகள் உடனே சொல்லப்படுகிறதா அல்லது
இல்லை, அது வந்து கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க.
இதுல உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது?
ஆரம்பத்தில் கொஞ்சம் பதட்டமாக இருந்தது. அப்புறம் அங்கே அவன் நடுவர்கள் வந்து அவ்வளோ தூரத்துக்கு வந்துட்டு எங்களுக்கு எங்களோட நல்ல ஃப்ரெண்ட்லியாகவே பழகுறபடியால் வந்துட்டு அவ்வளோ தூரம் எங்களுக்கு பயமாக வந்து இல்லை.
ம்
நாங்கள் பாட்டு பாடைகளை கூட வந்து எங்களுக்கு அவ்வளோ பயமாக வந்து இருந்தது இல்லை, நார்மலாக இருந்தது.
ம் அப்ப இதுல நீங்கள் தெரிவு செய்யப்படுவீர்கள் என்று நம்புகிறீர்களா?
கட்டாயம் அடுத்த கட்ட குரல் தேர்வு கட்டாயமாக தெரிவு செய்யப்படும் நம்புகிறோம்.
நீங்கள் எங்களுக்காக ஒரு பாடல் நீ வந்து பாடி காட்டுங்க.
நிலவிடம் வாடகை வாங்கி வெளி வீட்டினில் குடி வைக்கலாமா? நான் வாழும் வீட்டுக்குள் வேறாரும் வந்தாலே தகுமா? தேன்மலை தேக்குக்கு நீதான் உந்தன் தோள்களில் இடம் தரலாமா? முன்பே வா என் அன்பே வா, பூ பூவாய் பூ பூம்பா. நன்றி.
உயிரே உயிரே வந்து என்னோடு கலந்து விடு. உயிரே உயிரே என்னை உன்னோடு கலந்து விடு. நினைவே நினைவே இந்த நெஞ்சோடு கலந்து விடு. Thank you.
நன்றி. அதோடு உங்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தெரிவிலே நீங்கள் வெற்றியீட்டி அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் நகர்ந்து செல்ல எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி.
Hi, I'm Harini. நான் வந்து கிளிநொச்சியிலேருந்து வரேன். அண்ட் இங்கே இந்த காம்படிஷனுக்கு வந்து நேற்று தான் எனக்கு தெரியும். ஸோ இன்றைக்கி மார்னிங் வந்தது. நல்லா செஞ்சுருக்கேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆதாரம் சொல்லுங்க, யாருன்னு சொல்லுங்க.
ஸோ
அம்மம்மாடையும் அம்மாடையும் வந்துக்கிறீங்க என்ன? அப்போ உங்களோட இசை பயணத்துக்கு நல்ல சப்போர்ட் என்ன? ரெண்டு பேரும் ஆ ஃபுல் சப்போர்ட் என்ன?
ஓ ஃபேமிலி ஃபுல் சப்போர்ட் தான்.
சரி, அங்கே மேலே போய் என்ன பாட்டு பாடினீங்க?
எவனோ ஒருவன் ரசிக்கிறான், அதுவும் இதுவரை இல்லாத ஒரு இது, அதுவும் பார்த்துட்டு.
சரி, அப்போ ரெண்டு பேரும் எங்களுக்கு பாடி காட்டுங்க.
சரி பாருங்க.
இதுவரை இல்லாத உறவிது, இதயத்தை துண்டாக்கும் கனவிது, மனதினை மண்ணோடு பொறித்திடும் பெண்ணை நம்பாதே. நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அண்டு நல்லா பாட்டு பாடுன்னு சொன்னாங்க.
எப்போ ரிசல்ட்ஸ் வரும்? இப்போ உடனே சொன்னவங்களோ இல்லாட்டிக்கு
இல்லை, மெசேஜ் பண்ணுறேன் சார் சொல்லியிருக்காங்க.
இல்லை, இதை விட இன்னும் மற்ற அந்த மற்ற பாட்டு வந்தால் இன்னும் நல்லா பாடுவாங்க.
மெசேஜ் பண்ணுறாங்க? என்ன நல்லா இருக்கும் அந்த மற்ற பாட்டை நீங்கள் பாடினா நல்லா இருக்குமா?
இல்லை, எல்லாரும் பாட மாட்டேன், இவங்க பாடுவாங்க.
ஆ சரிங்க, பாடுங்க.
எவனோ ஒருவன் வாசிக்கிறான், இருட்டில் இருந்து நான் யாசிக்கிறேன்.
சரி சரி சரி, வாழ்த்துக்கள். உங்களோட இசை பயணம் நல் நல்லபடியாக தொடரும்.
நன்றி. நன்றி.
நல்ல Blessing இருக்கு உங்களுக்கு, அம்மா
Thank you.
நன்றி.
Thank you, thank you,
தனிட்டு அம்மம்மா தனிட்டு.
இதில் வந்து பாடுறவங்க அனைவருக்கும் எங்களோட பிளஸிங் இருக்கணும்னு நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்.
thank you so much.
எல்லாரும் நல்லா பாடணும், நல்லா.
சரி அம்மா, நன்றி அம்மா.
நன்றி உங்களுக்கு.
Thank you.
வணக்கம். என்ன இன்றைக்கு இந்த
இசை தேர்வுக்கு
சொல்லுங்க உங்களோட.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இங்கே வந்து audition பண்ணுறாங்க. ஸோ எல்லாருமே வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. ஆம், இது வந்து நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. Thank you.
Okay, thank you.
Thank you so much.
இங்கே saregamapaவினுடைய சீசன் ஃபோருக்கான தெரிவு நிகழ்ச்சிகள், சீனியர்ஸுக்குரிய தெரிவு நிகழ்ச்சிகள் வந்து இங்கே இடம்பெற்று கொண்டிருக்கிறது. பல்வேறு போட்டியாளர்கள் மிக ஆர்வமாக நான் முந்தி நீ முந்தி என்று சொல்லி போட்டிகளுக்கு பங்கு பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே இன்னொரு போட்டியாளர் இருக்கிறார், அவரிடம் நாங்கள் கேட்டு தெரிந்து கொள்வோம். வணக்கம், எங்கேருந்து வாரீங்க?
வணக்கம். நான் வந்து மெல்லாவி.
ஓகே, உங்களோட பேர்?
என்னோட பேர் க பிருந்தாபன்.
இப்போ என்ன செய்துட்டு இருக்கீங்க?
இப்போ வந்து நான் படிச்சுட்ருக்கேன்.
இசைத்துறையா அல்லது?
இல்லை, நான் வந்து ஒரு கோர்ஸ் ஒன்று செஞ்சுருக்கேன், டிப்ளமா.
உங்களுக்கு இசைத்துறையில் எவ்வாறு ஆர்வம் ஏற்பட்டது?
அது வந்து சின்ன வயசுலேருந்து நான் க கிளாசிக்கல் music படித்தேன் நான்.
ம்.
அதுக்கு பிறகு அதுலேயே வந்து இப்போ ஸ்டேஜ் பர்ஃபார்ம் அதுகள் செஞ்சதால் அது அதுக்கு பிறகு அப்படியே ஆர்வம் வந்துட்டு இருந்தது.
இவர் வந்து போட்டியிலே பங்கு பற்றி தற்போது வெளியிலே வந்திருக்கிறார். அங்கே எவ்வாறான விடயங்கள் இடம்பெற்றது? நடுவர்கள் உங்களுக்கு ஃப்ரெண்ட்லியான முறையில் இருந்தார்களா? எவ்வாறான தெரிவுகள் அங்கே இடம்பெற்று கொண்டிருக்கிறது பற்றி என்பது பற்றி சொல்லுங்க.
ஆ போனோன்னே நடுவர்கள் வந்து ஃப்ரெண்ட்லியாக வந்து தண்ணி குடிங்க, வடிவா தண்ணி குடிச்சிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க பாட்டை அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம்
அதுக்கு பிறகு அவங்க கேஷுவலாக வந்து கதைச்சாங்க, எங்களோட நம்மளை ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி கதைச்சிட்டு அதுக்கு பிறகு எல்லாம் ஓகேன்னு பாட விட்டாங்க.
ம் ம் எவ்வாறான பாடல்கள் வந்தவர்கள் பாட சொல்லி கேட்டார்கள்?
முழு அவை வந்து கேட்டது வந்து ஃபோக், மற்றது வெஸ்டர்ன், மற்றது ஒரு குத்து சாங் மாதிரி.
ம் ம்
ஆனால் நாங்கள் வந்து மூணு ரேப் சாங் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணி வந்து பாடினோம். நான் வந்து
ம் அப்போ உங்களுக்கு எவ்வாறான மனநிலை இருக்குது? இதில் நீங்கள் தெரிவாவீர்களா, வெற்றி பெறுவீர்களா, அல்லது அடுத்த கட்ட இதுக்கு நீங்கள் உங்களுடைய பயணம் எவ்வாறு இருக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீங்க?
செலக்ட் ஆயிடுவேன்ற ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது தான்.
ம்
என்றாலும் வந்து இப்போ நிறைய ஆர்டிஸ்ட் வந்து எங்களோட வந்து போட்டி போட்டிருக்கணும், நல்ல எங்களை விட பெஸ்ட்டான ஆர்டிஸ்ட் வந்து போ போட்டி போட்டிருக்கணும்.
ம் நிச்சயமா நிச்சயமா. ம்
அதால் வந்து அந்த சான்ஸ் வந்து சில நேரம் மிஸ் ஆகலாம்.
ம்
என்றாலும் வந்து தொடர்ந்து நாங்கள் இப்போ அதுக்குன்னு ட்ரை பண்ணிகிட்டே இருப்போம் அந்த விஷயம்.
வெற்றியும் தோல்வியும் வந்து சமனா எடுத்துக்கொள்கிற மனப்பாங்களா இருக்கிறீங்க.
அதான். ஆமாம்.
சரி, அப்போ எங்களுக்கு ஒரு பாட்டு ஒன்று பாடி காட்டுங்களேன்.
ஆ ஓகே. கலைந்தாலும் மேகம் அது மீண்டும் மிதக்கும், அது போல தானே உந்தன் காதல் எனக்கும். போகாதே போகாதே, நீ இருந்தால் நான் இருப்பேன். போகாதே போகாதே, நீ பிரிந்தால் நான் இருப்பேன். போகாதே.
அருமையாக பாடினீர்கள். இதில் வெற்றி ஈட்டுவதற்கு Uthayan குடும்பம் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Thanks, thank you.
நன்றி. saregamapa சீசன் போருக்கான சீனியர்ஸுக்குரிய முதல் கட்ட குரல் தெரிவு தேர்வு இங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இங்கே பல்வேறு போட்டியாளர்கள் வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் அவர்கள் அவர்களோடு தான் நாங்கள் கதைத்துக் கொண்டிருக்கின்றோம். இங்கே இன்னும் ஒரு போட்டியாளர் இருக்கிறார், நாங்கள் அவரிடமும் கேட்டு தெரிந்து கொள்வோம். வணக்கம்.
வணக்கம்,
உங்களோட பேர்?
என் பேர் நித்தியசீலி. நான் அல்லப்பட்டி.
எங்கேருந்து வாரீங்க? இந்த போட்டிக்கு நீங்கள் வர வேணும், இங்கே தெரிவிச்சுட்டுக்கு நீங்க வர வேணும் என்ற ஆர்வம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
நான் வந்து பதினஞ்சு வயசுலேருந்து பாட வலிக்கிட்டேன். நான் ஒவ்வொரு ஒரு குரூப்புகளில் பாடுறது, கோயிலில் பாடுறது, அப்படி பேருந்து நாங்கள் ஒரு சங்கீர்த்தன இசைக்குழுவிலையும் பாடுறது.
ம் ம் ம்
இப்போ ஒவ்வொரு ஒரு ஃபங்க்ஷன் வரைக்கும் அங்கே பாட போகிறேன் நான்.
ம்
அப்போ அது மூலம் எனக்கு பாடற குழாம் என்று சொல்லி எங்களோட ஒரு குரூப் ஒன்று இருக்குது.
ம்
அவங்க மூலம் எனக்கு இந்த இது கிடைச்சது.
உங்களுக்கு இப்போ எத்தனை வயசுக்கா?
எனக்கு முப்பத்தி மூணு வயசு.
திருமணம் ஆகிவிட்டதா?
ஓ,
அப்ப நீங்கள் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையோடு இந்த இசைத்துறை பயணம் என்பது எவ்வளவு தூரம் சாத்தியமாக இருக்கிறது, அல்லது உங்கள் குடும்ப அங்கத்தவர்கள் வந்து இதற்கு எவ்வாறான சப்போர்ட் உங்களுக்கு வழங்குறார்கள்?
பெருசாக விருப்பம் இல்லை சப்போர்ட் வழங்குறதுக்கு.
ஆ
எனக்கு வந்து நான் இதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங் எனக்கு சின்ன வயசுல இருந்தே.
ம்
அப்போ அவைய வந்து எல்லாருமே நான் நிறைய குரல் தேர்வுக்கு போயிருக்கிறேன். அங்கே போனால் குடும்பம் குடும்பமாக தான் வருவாங்க.
ம்
ஆனால் நான் மட்டும்தான் தனியாக போவேன். எந்த வீட்டில் இருந்து யாருமே வரமாட்டாங்க.
ம்
உனக்கு இதானே வேலை, ஒரே நீ எல்லா இடத்துக்கும் போய் பாடுறதுன்னு சொல்லுவாங்க.
ம்
அதெல்லாம் அவங்க விரும்ப மாட்டாங்க வேற.
ம்
நான் தனியாக வந்து பாடிட்டு நான் போயிடுவேன்.
ஒரு குடும்பத்தினுடைய ஒரு சப்போர்ட் உங்களுக்கு இல்லாம நீங்க உங்களை தனித்து உங்களுடைய முயற்சியால வந்து நீங்க இப்ப இங்க வந்திருக்கிறீங்க.
ஓ, ஆனால் அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணுவார், போக்குவரத்து செலவுகள் எல்லாம் செய்வார்.
ம்
ஆனால் அவர் இது வரைக்குமே வந்து பார்த்ததில்லை, நான் பாடுறதை வந்து பார்த்ததில்லை.
ம் ம்
எங்களோட மகளுக்கு வந்து ஏழு வயசு. ஆனால் அவள் நல்லா சப்போர்ட் எனக்கு.
ம்
அம்மா நீங்கள் போங்கன்னு சொல்லி அனுப்புவா.
அப்ப இந்த போட்டியில நீங்க தெரிவு செய்யப்படுவீர்களா? உங்களுடைய நம்பிக்கை எவ்வாறு இருக்கு? இல்ல உங்களோட மனநிலை எப்படி இருக்கு? பதட்டமா இருக்கா, இல்லாட்டிக்கு கான்ஃபிடென்டா இருக்கீங்களா? இல்ல நான் வெற்றி ஈட்டுவன், செலக்ட் ஆவன் கான்ஃபிடென்டா இருக்கீங்களா?
இங்கே வந்து நான் மட்டும் திறமையோட வரையில, என்னை விட எவ்வளவோ பேர் நல்லா திறமையால இருக்கிறாங்க.
ம் ம்
நான் இதில் வருவேன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம்
என்னோட என்னை விட நல்லா படித்தவங்களும் இருக்காங்க. நான் ஓயில் வரையும் தான் படித்தவங்க.
ம்
சில பேர் சங்கீதம் கற்றுக்கொண்டே இங்கே வந்திருக்கிறாங்க.
ம்
அப்போ நான் சொல்ல இயலாது, எல்லாம் கடவுளோட சித்தம்.
உங்களுக்கு வீட்டுல சப்போர்ட் இல்லைன்னு சொல்றீங்க. உங்களோட வீட்டுல இருந்து உங்களுடைய கணவர் எல்லாம் நீங்கள் பாடும்போது ஒரு நாளும் பார்த்தது இல்லைன்னு எல்லாம் சொல்றீங்க. அப்ப இங்க அவர்கள் வரவில்லை என்றது வந்து உங்களோட மனநிலையை எவ்வாறான தாக்கத்தை வந்து செலுத்தி இருக்கு?
எனக்கு சரியான ஒரு கவலை. நான் இங்கேருந்து மன்னார், வவுனியா, கிளிநொச்சி எல்லா இடமும் போயிருக்கிறேன்.
ம்
போன இடத்து எல்லாமே தனியாக தான் போயிருக்கிறேன்.
ம்
அவங்க ஃபேமிலியாக வந்து பா பார்ப்பாங்க, நான் மட்டும் தனியாக போய் பாடிட்டு வந்துடுவேன் ஒரு கவலை தான்.
ம்
இல்லை இல்லை, இதையும் தாண்டி இன்னும் போகணுமென்ற ஒரு முயற்சி, அவ்வளவுமே தான். கவலையை தூக்கி போட்டுட்டு போய் கொண்டே இருக்கணும்.
அப்ப ஒரு சிங்க பெண்ணாக நீங்க தாண்டி எல்லா வெட்டையும் தாண்டி நீங்க வரணும்னு நினைக்கிறேன்.
ஓ ஊர்ல இருக்கிறவங்க கொஞ்சம் பேர் சப்போர்ட் பண்ணுவாங்க, கொஞ்சம் பேர் சொல்லுவாங்க இதெல்லாம் உங்களுக்கு வேற வேலை இல்லைன்னு சொல்லுவாங்க.
வாழ்த்துக்கள். ம்
ஆனா நிறைய பேர் சொல்லுவாங்க நீங்க போங்க, உங்களுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது, நீங்க உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க.
ம் ம்
நான் பாப்போம், எல்லாமே கடவுளோட கையில தானே இருக்குன்னுட்டு வந்துடுவேன்.
ஒரு பாடி காட்டுறீங்களா? ஒரு பாட்டு ஒன்று.
மாலையில் யாரோ மனதோடு பேச, மார்கழி மாடை மெதுவாக வீச, தேகம் கூசுதோ மோகம் வந்ததோ.
வாழ்த்துக்கள். இந்த தெரிவிலே நீங்கள் தெரிவு செய்யப்படுவதற்கு Uthayan குடும்பம் சார்பாக உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.
நன்றி நன்றி வணக்கம்.
நன்றி. தற்பொழுது நாங்கள் tilkohotelலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற saregamapaவினுடைய சீசன் ஃபோர் சீனியர்ஸுக்குரிய தெரிவு சுற்று போட்டிகளிலே கலந்து கொண்டிருக்கின்ற போட்டியாளர்களோடு நாங்கள் கலந்துரையாடி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இங்கே இரண்டு போட்டியாளர்கள் இருக்கிறார்கள். நாங்கள் அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம்.
வணக்கம்.
எங்கேருந்து வாரீங்க?
கிளிநொச்சி மாவட்டம்.
நீங்க? யாழ்ப்பாணம். பேர்?
பிரியங்கா.
நீங்க? ஓகே. இந்த போட்டியிலே நீங்கள் பங்கு பெற்ற வேண்டும் என்ற ஆர்வம் உங்களுக்கு எவ்வாறு இருந்தது?
சின்ன வயசுலேருந்தே இருக்குது நான் பாடணும்னு சொல்லி நிறைய இடத்துல பாடி இருக்கிறேன்.
ம் ம்
இந்த மாதிரி ஆடிஷனில் வந்து ரெண்டு மூணு இடத்துல தான் பாடியிருக்கிறேன். நாங்கள் வந்து நிறைய ரவுண்டில் செலக்ட் ஆகி கேன்சல் ஆகியிருக்கிறோம்.
ம்
இதில் வந்து செலக்ட் ஆகிறோமோ இல்லையோ பாடணும்ன்ற ஒரு இது இருக்குது. அனுபவம் தானே எங்கேயுமே சொல்லி.
ம் நீங்க?
சின்ன வயசுலேருந்து விருப்பம் தான் music music படிக்கலாம்.
ம்
ஆனால் பட் சின்ன வயசுலேருந்தே பாட்டை கேட்டு கேட்டு பழகிட்டுது.
ம்
அதால் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கூட.
ம் அப்ப இதுல நீங்க தெரிவு செய்யப்படுவீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
நாங்கள் வந்து நம்பிக்கையோடு தான் வந்த நாங்கள் தெரிவு செய்யப்படுவோம்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் இந்த சான்ஸ் கிடைச்சது எங்களுக்கு ஒரு பெரிய விஷயம்தான். இங்கே வந்து பாடுறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சது வந்து பெரிய விஷயம்தான்.
ம் பாட்டு பாடல் ஒன்று பாடி காட்டுங்களேன்.
அன்பு கொண்ட கண்களும் ஆசை கொண்ட நெஞ்சமும் ஆணையிட்டு மாறுமோ, பெண்மை தாங்குமோ? ராஜமங்கை கண்களே என்றும் என்னை மொய்ப்பதோ, மாடு மேடை இங்கு ஓர் பாவி அல்லவோ.
மிக அருமையாக பாடுகிறீர்கள். இருவரும் இந்த போட்டியிலே செலக்ட் ஆகிறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
நன்றி. இங்கே பல்வேறு போட்டியாளர்கள் தெரிவு சுற்றுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே இன்னும் ஒரு போட்டியாளர் இருக்கிறார். நாங்கள் அவருடன் கதைத்து தெரிந்து கொள்வோம். வணக்கம்.
வணக்கம், நான் சில்லாலேருந்து வரேன்.
எங்கேருந்து வாரீங்க? என்ன பேர் உங்களுக்கு?
ஜெஸ்லின்.
என்ன செய்றீங்க?
நான் இப்போ டெய்லருக்கு படிச்சுட்டு இருக்கேன்.
படிச்சு கொண்டிருக்கிறீங்க. ஓகே. இந்த சுற்றுல வந்து பங்கு பெற்ற வேண்டும் என்ற ஆர்வம் உங்களுக்கு எப்படி வந்து?
நான் சின்ன வயசுலேருந்து பாட்டு பாடி பாடி ப்ராக்டிஸ் எடுத்து கொண்டு இருந்தேன்.
ம்
நான் ஃபங்க்ஷன் எழுதுறதுக்கு நானும் எங்கள் அண்ணாவும் சேர்ந்து பாடுறேன். நாங்கள் இப்படி ஒரு போட்டி முதல் முறுக்க வந்தது.
ம்
நான் படிப்பால் மிஸ் பண்ணிட்டேன்.
ம்
இப்போ இந்த முறை ஃபோனில் வந்திருந்தா அண்ணன் எனக்கு சொன்னவர் கால் பண்ணி, அதனால் இந்த முறை வந்து கிடைக்கணும் என்றதுக்காக வந்திருக்கேன்.
ம் எவ்வாறு மனநிலை இருக்கு உங்களுக்கு? எப்படி எதிர்பார்ப்புகள் இருக்குது? வெற்றி ஈட்டுவீர்களா?
ஓ, செலக்ட் ஆகுன்ற நம்பிக்கை இருக்குது.
செலக்ட் ஆவீங்களா? ம்
செலக்ட் க கடைசி மட்டும் போகணும் இல்லை, ஒரு ரெண்டு மூணு தடவை செலக்ட் ஆகி ரெண்டு மூணு படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக போனாலும் அது பரவாயில்லை.
ஒரு பாட்டு ஒன்று பாடி காட்டுங்க.
நேற்று இல்லாத மாற்றம் என்னது, காற்று உன் காதில் ஏதோ சொன்னது, இதுதான் காதல் என்பதா, இளமை சிந்தி விட்டதா, இதயம் பொங்கி விட்டதா, சொல் மனமே.
அழகாக பாடுகிறீர்கள். இந்த சுற்றிலே நீங்கள் வெற்றி பெறறதுக்கு எங்களுடைய வாழ்த்து. நன்றி. saregamapaவினுடைய சீசன் ஃபோர் சீனியர்ஸுடைய தெரிவு சுற்றுக்காக ஆரம்ப நிகழ்வுக்கு நீங்கள் வந்திருக்கிறீங்க. உங்களோட மனநிலை என்ன மாதிரியா இருக்குது?
இந்த போட்டியில் வந்து ஒரு கான்ஃபிடெண்ட்டாக படிக்கணுமென்ற ஒரு இதுதான் இருக்கு.
ம் செலக்ட் ஆவீங்களா?
அது வந்து கடவுள் கையில்.
ஓகே. இந்த தெரிவுக்கு வரணும் மட்டும் உங்களுக்கு என்ன ஆர்வம் எவ்வாறு இருந்தது?
ஸ்கூல் டைம்லேயே கிரேட் சிக்ஸ்லேருந்து நான் music படிச்சுட்டு இருக்கிறேன்.
ம்
ஒரு மியூசிக்கில் ஒரு பெருசாக ஒரு சாதிக்கணுமென்ற ஒரு எய்ம் தான் இருக்குது. அதாவது வந்து ஃபாரினில் போயிட்டு சாதிக்கணும், அதாவது பாரிஸ் மியூசிஷியனாக, அது ஃப்ரான்ஸில் போயிட்டு ஒரு மியூசிஷியனாக வரணுமென்றதான் என்னோட எய்ம்.
ம் அப்போ இதுக்கு முதல் நிகழ்வுகளில் நீங்கள் ஏதாவது நிறைய பங்கு பெற்றிருக்கீங்களா?
ஓ எஸ், ஓ சக்தி டிவியில் வந்து audition நடக்க போய் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கு.
கிடைச்சிருக்கா?
அது கிடைக்கல, நிறைய பேர் எடுத்தாங்க. ஸோ அதில் மிஸ் ஆயிட்டு.
அப்போ இந்த சுற்றுல நீங்கள் நிச்சயமா தெரிவு செய்யப்படணும்ன்ற ஒரு ஆர்வத்தில் அப்படி அவ்வளவு எக்ஸைட்டடாக இருக்கீங்க.
ஓ
ஓகே, பாடி காட்டுங்களேன்.
ஓகே. மன்னவன் பேரை சொல்லி மல்லிகை சூடிக்கொண்டேன், மன்மதன் பாடல் ஒன்று நெஞ்சுக்குள் பாடிக்கொண்டேன். சொல்லத்தான் எண்ணியும் இல்லையே பாஷைகள், என்னவோ ஆசைகள் எண்ணத்தின் ஓசைகள். சின்ன சின்ன வண்ண குயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா, புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், பூத்தாடும் தேன் முட்டு நானா நானா. சின்ன சின்ன வண்ண குயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா,
அருமையாக பாடுகிறீர்கள். இதிலே வெற்றி பெறுறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
Thank you.
நன்றி. இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கக்கூடிய டில்கோ ஹோட்டலிலே தென் இந்திய பிரபல தொலைக்காட்சியான ஜீ தமிழினுடைய சரிகமபாவினுடைய சீசன் ஃபோருக்கான சீனியர்ஸுக்குரிய தெரிவு சுற்று போட்டிகள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. அந்த போட்டிகள் தொடர்பான போட்டியாளர்களுடைய மனநிலை மற்றும் அவர்கள் எவ்வாறு எங்கே போட்டிகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன என்பது தொடர்பான விடயங்களை இந்த காணொலியூடாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். பல்வேறு தரப்பட்ட இடங்களிலும் இருந்து பல்வேறு போட்டியாளர்கள், கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் இங்கே வடக்கிலே பல்வேறு பாகங்களிலே இருந்து வருகை தந்திருப்பதை எங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இங்கு கடுமையான ஒரு போட்டி தான் இங்கே இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. நீயா நானா என்று போட்டி போட்டு முந்திக் கொண்டு எங்களுடைய போட்டியாளர்கள் தயாராக இருக்கிறார்கள். பல்வேறு போட்டியாளர்கள் இங்கே கலந்து கொண்டு பாடல்களையும் கூட எங்களுக்காக பாடியிருந்தார்கள். இன்றைய இந்த போட்டியிலே கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை போட்டியாளர்களும் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. எனவே அந்த போட்டியாளர்களுக்கான வாழ்த்துக்களை Uthayan குடும்பம் சார்பாக தெரிவித்துக் கொண்டு மீண்டும் மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் ஆர் ஹரணி. வணக்கம் நேயர்களே.